எல்லாருக்கும் வணக்கம். முதலீடு பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு கலங்கரை விளக்கம்னா அது வாரன் பஃபெட் தான். ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற யாருக்கும் அவரை பத்தி தெரியாம இருக்காது. இந்த வீடியோல அவரு இன்டர்வியூஸ்ல லாங் டேர்ம் investing பத்தி சொன்ன அறிவுரைகள் தான் தமிழ்ல பார்க்க போறோம். நீண்ட கால முதலீடு செய்யணும், அதன் மூலமா நாம நம்மளோட வெல்த்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லோரும் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் பஃபெட் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கோட பிரைஸ் டவுன் ஆனா நாம அதை நமக்கு சாதகமான விஷயம்னு தான் நினைக்கணும். நேத்தை விட இன்னைக்கு பிரைஸ் கம்மியானா நமக்கு அது சீப்பா கிடைக்குதுன்னு தான் அர்த்தம். உதாரணத்துக்கு நாம ஒரு மளிகை கடைக்கு போய் இன்னைக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு திரும்ப நாளைக்கு போகும்போது அதோட விலை பாதியா குறைஞ்சிருந்தா அதை ரெண்டாதான் வாங்குவோம். ஆனா பங்குச்சந்தையில மட்டும் மக்கள் நாம வாங்குற ஒரு பங்கோட விலை குறைஞ்சா அதை இன்னைக்கும் வாங்காம அந்த ஸ்டாக் அவங்களுக்கு ஏதோ சொல்ல வருதுன்னு நினைக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயத்த அந்த ஸ்டாக் அவங்களுக்கு சொல்லுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை அந்த ஸ்டாக் சீப்பா மார்க்கெட்ல கிடைக்குதுன்னு மட்டும்தான் நாம அதுல இருந்து புரிஞ்சுக்கணும். பெரும்பாலான மக்கள் ஸ்டாக் பிரைஸ் குறைஞ்சதும் ஒண்ணு அந்த ஸ்டாக்கை வித்துறாங்க, இல்லைன்னா அது அவங்களோட பையிங் பிரைஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கை செல் பண்ணிடுறாங்க. நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஸ்டாக் நீங்க என்ன மதிப்பு கொடுத்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத பத்தியோ நீங்க பை பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதையோ எல்லாம் மதிக்காது. அதே மாதிரி அந்த ஸ்டாக்கை யார் வச்சிருக்காங்க அப்படின்னு கூட அந்த ஸ்டாக் பார்க்காது. இதை எளிமையா சொல்லணும்னா அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுக்கு நத்திங், பட் உங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்க ஸ்டாக் தான் எவ்ரி திங். ஸோ ஸ்டாக்கோட பிரைஸ் மேல போறதோ கீழே போறதோ உங்களுக்கு எதுவும் சொல்றது இல்லை. அந்த குறிப்பிட்ட டைம்ல அந்த ஸ்டாக் பிரைஸ் அதோட அண்டர்லையிங் பிசினஸோட ஃபியூச்சர் ஏர்னிங்ஸ் வாய்ப்புகளோட பொருத்தி பார்க்கும்போது சீப்பா இருக்கா இல்லையா, இல்ல காஸ்ட்லியா இருக்கா இப்படின்னு மட்டும்தான் நாம பார்க்கணும். அடுத்து முதலீட்டோட முக்கியமான ரெண்டு விதிகளை பத்தி சொல்றாரு. முதலீடு பண்றப்ப அதோட முதல் முக்கியமான விதி என்னன்னா, உங்களோட கேபிட்டலை நீங்க இழக்காம இருக்கணும். ரெண்டாவது விதி, எந்த சந்தர்ப்பத்திலையும் முதல் விதியை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். மூணாவது அட்வைஸ், ஷேர் மார்க்கெட்ல நீங்க நினைச்சதை பண்ண உங்களோட அறிவின் தரத்தை விட உங்களோட மனோதிடம் தான் ரொம்ப முக்கியம். ஷேர் மார்க்கெட்ல சக்சஸ் ஆக உங்களுக்கு பெரிய ஐக்கியூ இருக்கணும்னு தேவையில்ல, ஆனா நிலையான மனநிலை எப்பவுமே இருக்கணும்.
நாலாவது, ஸ்டாக் மார்க்கெட்ல கூட்டத்தோட சேர்ந்து இருக்கிறதோ இல்ல நீங்க சொல்றத ஒரு கூட்டம் ஏத்துக்குது அப்படிங்கிறதோ பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா கிரகம் சொல்ற மாதிரி நீங்க ரைட்டோ ராங்கோ நீங்க சொல்றது கரெக்ட்னு சொல்றதுக்கு ஷேர் மார்க்கெட்ல எப்பவுமே ஒரு கூட்டம் இருக்கும். ஸோ கூட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்காம உங்ககிட்ட இருக்கிற ஃபேக்ட்ஸை வச்சு ரீசனபிளா என்ன முடிவு எடுக்கணுமோ அதை தான் நாம எடுக்கணும். அஞ்சாவது, எப்பவுமே ஒரு முதலீடு பண்ணும்போது அந்த ஸ்டாக் அடுத்த 6 மாசத்துல என்ன பண்ணணும் இல்ல ஒரு வருஷத்துல என்ன பண்ணணும்லாம் யோசிக்காம அந்த ஸ்டாக்கோட அண்டர்லைங் பிசினஸ் எப்படி இருக்கு, அதை தான் நாம வாங்க போறோம் அப்படிங்கறத யோசிச்சு அந்த பிசினஸோட ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறத தான் நாம பார்க்கணும். உங்களால ஷேர் மார்க்கெட்டை ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பார்க்கவே முடியாம இருக்க முடியும்னா தான் நீங்க ஒரு வேல்யூ இன்வெஸ்டர். நீங்க வாங்குற ஸ்டாக்கோட பிரைஸை ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட் ஃபிக்ஸ் பண்ணி அப்பப்ப மட்டும் செக் பண்ணுங்க. அதோட வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் ஷேர் பிரைஸை நீங்க செக் பண்ணணும். ஏன்னா ஷேர் பிரைஸ் அந்த பிசினஸ் பத்தி உங்களுக்கு எதுவுமே சொல்ல போறது இல்லை. கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் ஆர் ஒவ்வொரு வருஷமும் அந்த கம்பெனி கொடுக்குற ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் தான் அந்த பிசினஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லும். ஸோ ஒரு பிஸ்னஸை அதோட ஸ்டாக் பிரைஸ் எவ்வளவுன்னு பார்க்காம அதோட பிஸ்னஸ் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு வேல்யூ பண்ண கத்துக்கோங்க. அடுத்த அட்வைஸ், நீங்க உங்களுக்குன்னு உங்களோட ஏரியா ஆஃப் காம்பிடன்ஸ், அதாவது தனித்திறன் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. ஒரு பிஸ்னஸை ஓவராலா உங்களால புரிஞ்சிக்க முடியணும். மார்க்கெட்ல இருக்கிற எல்லா பிஸ்னஸ் வெட்டிகளையும் நீங்க புரிஞ்சுக்கணும்னு தேவையில்ல. உங்களுக்கு பேங்கிங் நல்லா புரியுதுன்னா நீங்க பேங்கிங்கை ஸ்பெஷலைஸ் பண்ணலாம், ஐடி புரிஞ்சா அதை பண்ணலாம். உங்களுக்கு எது அந்த பிஸ்னஸ் மாடல் உங்களுக்கு ஃபுல்லா புரியுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ்ல எந்த கம்பெனிஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ன வேல்யூவேஷன் இருக்கு அப்படிங்கிறத கணக்கிட்டுட்டு எது சீப்பா இருக்கோ அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்பதான் வேல்யூ investing பண்ணி அதன் மூலமா நீங்க நினைக்கிற இலக்கை உங்களால் அடைக்க முடியும். அடுத்தது, இது வந்து பஃபட்டோட ஃபேமஸான ஒரு saying, price is what you pay, value is what your get. அதாவது ஸ்டாக்குக்கு நீங்க என்ன பிரைஸ் வேணா பே பண்ணலாம், பட் ஆனா அதன் மூலமா உங்களுக்கு கிடைக்கிறது வந்து வேல்யூ தான். நீங்க ஹை வேல்யூவேஷன்ல இருக்க ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமா உங்களுக்கு வர ரிட்டர்ன்ஸ் கம்மியா தான் இருக்கும். அது நீங்க என்ன பிரைஸ் கொடுத்து வாங்கியிருந்தாலும். இதுவே லோ வேல்யூவேஷன் இருக்கிற ஒரு ஸ்டாக்கை நீங்க வாங்கும்போது அது உங்களுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதான் இதுல இருந்து அவர் சொல்ல வர்றாரு. கடைசியா அவர் சொல்ல வர முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட முதலீட்டு முறைய முடிஞ்ச அளவுக்கு எளிமையா வச்சுக்க பாருங்க. அதை எல்லா டைமும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறது தான். இதெல்லாம் தான் பஃபட்டோட அறிவுரைகள். இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்ல நாம நீண்ட நாள் நிலைச்சிருக்கவும் நம்மளோட இலக்கை அடையவும் கண்டிப்பா உதவும். இந்த மாதிரி முதலீடு தொடர்பான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் டீடைல்ஸோட இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.